யெகோவா சிட்கேனு நீதானையா, எங்கள் நீதி தெய்வம் நீதானையா. ஆண்டவரை நோக்கி, அப்பா இந்த நேரத்துல நாங்க வந்திருக்கோம் சொல்லி யாரெல்லாம் வாஞ்சையோடு கூப்பிடுறீங்களோ கர்த்தர் இன்னைக்கு நிச்சயமா இறங்கி வந்து நம்முடைய நீதியை அவர் வெளிச்சத்தை போலவும் நம்முடைய நியாயத்தை அவர் பட்ட பகலை போலவும் மாற்றக்கூடிய தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. குருடன் அந்த நாள்ல வழி அருகே உட்கார்ந்து பிச்சைதான் கேட்டுட்டு இருந்தாரு. ஆனா ஆண்டவர் வராருன்ற ஒரு வார்த்தை அவன் கேள்விப்பட்ட நேரத்துல அவன் கூப்பிட்ட, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிட்டதுனாலதான் அன்னைக்கு அவனுக்கு அந்த குருட்டுத்தனத்துல இருந்து ஒரு பார்வை கிடைச்சது, அந்த இருட்டுல இருந்து ஒரு வெளிச்சம் கிடைச்சது. இன்னைக்கு நம்ம ஆண்டவரை நோக்கி ஒருவேளை கூப்பிடுவோமாகி, ஆண்டவரே ஏசாயா என்னை நோக்கி பாருங்க சொல்லி நம்ம கூப்பிடுவோமாகி, இன்னைக்கு நம்முடைய கட்டுகளில் இருந்து ஆண்டவர் ஒரு விடுதலையை கொடுக்க அவர் ஆசையோடு வந்திருக்கார். என் மகளே நீ என்னை நோக்கி கூப்பிடு, என்னை நோக்கி பாருன்னு சொல்லி ஆண்டவர் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆண்டவரை நோக்கி நம்முடைய கரங்களை நம்ம விரித்து ஆண்டவரை பார்த்து நம்ம கூப்பிடக்கூடிய ஒரு நேரமா இருக்கிறபடியினால நம்ம சத்தத்தை உயர்த்தி ஆண்டவரே ஏசாயான்னு சொல்லி நம்ம கூப்பிடுவோமா? ஏசையா, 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 என் நீதி நீர்தானையா. ஏசையா, ஏசையா, ஏசையா. சத்தத்தை உயர்த்தி, யெகோவா சிட்கேனு நீதானையா, எங்கள் நீதி தெய்வம் நீதானையா. யெகோவா சிட்கேனு நீதானையா, எங்கள் நீதி தெய்வம் நீதானையா. ஆண்டவர் கொஞ்சத்துல உண்மையா இருக்கிறவனை தான் பார்க்கிறாரு. நான் அநேகத்தின் மேல நான் அதிகாரியா உன்னை வைக்க ஆசைப்படுறேன் மகனே மகளே, நீ கொஞ்சத்துல உண்மையாயிரு. எனக்கு அநேக செல்வ திரட்சி இல்ல, எனக்கு அநேக பலங்கள் இல்ல, என்கிட்ட அநேக சொத்துக்கள் இல்ல, அநேக பணங்கள் இல்ல, என்கிட்ட எதுவுமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் உனக்காக கொடுத்திருக்கேன் இந்த வாழ்க்கையில. இந்த வாழ்க்கையில நீ கொஞ்சத்துல உண்மையா இரு, நான் உன்னுடைய வாழ்க்கையை நீதிப்படியாக நான் பிரகாசிக்க பண்ணக்கூடிய தேவனா இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நேரத்துல நம்மளோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, கர்த்தரிடத்தை நோக்கி பாருங்க. அவருடைய கரத்தை அவருக்கு முன்பாக நீங்க விரித்து கூப்பிடும் போது கர்த்தர் உங்களுடைய சத்தத்தை கேட்க அவர் அவளோடு காத்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. துன்மார்க்கரின் செல்வ திரட்சியை பார்க்கிலும் நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது. துன்மார்க்கரின் நீதிமான் என்னுடைய கொஞ்சம் நல்லது.
நிரந்தர சுதந்திரம் இது. என் கர்த்தர் எனக்கு நீ தந்தது, நித்தம் பெருகும் கிருபை கொண்டது. என் கர்த்தர் எனக்கு நீ தந்தது, நிரந்தர நிரந்தர சுதந்திரம் இது. என் கர்த்தர் எனக்கு நீ தந்தது, நித்தம் பெருகும் கிருபை கொண்டது. என் கர்த்தர் எனக்கு நீ தந்தது. ஏசையா, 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 என் இயேசு நீர்தானையா. ஏசையா, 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 யெகோவா சிட்கேனு நீர்தானையா, எங்கள் நீதி தெய்வம் நீர்தானையா. யெகோவா சிட்கேனு நீர்தானையா. அவர் நீதி செய்கிற தேவனா இருக்கிறபடியினாலே அவரை நோக்கி பார்ப்போமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம்.